இயக்குனர் நடிகர் சேரன் வாழ்க்கை பயணம். சேரன் மதுரை மாவட்டம் மேலூர் கொளிஞ்சிப்பட்டி என்னும் கிராமத்தில் 1965 டிசம்பர் 12 பிறந்தார். இவருடைய தந்தை பாண்டியன் வெள்ளலூரில் உள்ள திரையரங்கத்தில் படம் ஓட்டுநராக பணிபுரிந்திருக்கிறார். தாயார் கமலா தன்னுடைய கிராமத்திலே தொடக்க பள்ளி ஆசிரியையாக வேலை பார்த்திருக்கிறார். இவருடன் பிறந்தவர்கள் 2 தங்கைகள். சிறிய வயதில் நாடகங்களில் நடித்திருக்கிறார் சேரன். ஆரம்பத்தில் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் தான் இவர் திரைப்படங்களில் தனது வாழ்க்கையை தொடர்வதற்காக சென்னை வந்திருக்கிறார். ஆரம்பத்தில் சில திரைப்படங்களில் தயாரிப்பு மேலாளராக பணிபுரிந்தார். KS Ravikumar இயக்கத்தில் புரியாத புதிர் என்ற திரைப்படத்தில் முதன் முதலாக உதவி இயக்குநராக இவர் பணியாற்றினார். இதனைத் தொடர்ந்து சேரன் பாண்டியன் முதல் நாட்டாமை வரை KS ரவிக்குமாருடன் இணைந்து இவர் வேலை செய்திருக்கிறார். பின்னர் கமலஹாசனுடன் இணைந்து மகாநதி படத்தில் உதவி இயக்குநராக இவர் வேலை செய்திருக்கிறார். உதவி இயக்குநராக இருந்த இவர் பார்த்திபன் மற்றும் மீனா நடித்த பாரதி கண்ணம்மா என்னும் திரைப்படத்தை இயக்கி இவருடைய முதல் திரைப்படத்தின் மூலமாக இயக்குனர் அவதாரம் எடுத்தார். இது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கினாலும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து பொற்காலம், வெற்றி கொடிகட்டு, பாண்டவர் பூமி போன்ற சமூக அவலங்களை சித்தரித்த திரைப்படங்களை இயக்கினார். தேசிய கீதம் என்ற படத்தை எடுத்ததன் மூலம் அரசியலில் மிகப்பெரிய சர்ச்சையை இவர் உண்டாக்கினார். சமூக அவலங்களை சித்தரித்த படங்களை எடுப்பதில் இவர் மிக திறமையானவர். இவருடைய படங்கள் யாவும் சமூக மாற்றத்தையும் சாதாரண தமிழ்நாட்டுப்புற மக்களின் வாழ்வையும் அடிப்படையாக கொண்டுள்ளன. இதைத் தொடர்ந்து அழகாய் இருக்கிறாய் பயமாய் இருக்கிறது, ஆடும் கூத்து, முரண் போன்ற திரைப்படங்களையும் இவர் தயாரித்திருக்கிறார். 2002ஆம் ஆண்டு இயக்குனர் தங்கர் பச்சான் என்பவர் இயக்கிய சொல்ல மறந்த கதை என்னும் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக இவர் அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் இவரின் நடிப்பு திறன் பரவலாக பேசப்பட்டு பெரும் பாராட்டும் பெற்றது. பின்னர் பொக்கிசம் என்ற படத்தில் நடிப்பதாக இருந்து பின்னர் கைவிடப்பட்டு அதன் பின்னர் நடிகர் விக்ரம் நடிக்க ஆட்டோகிராஃப் என்னும் படம் தயாரானது. அழைப்பு கடிதம் பிரச்சனையால் அதுவும் கைவிடப்பட்டு பின்னர் ஆட்டோகிராஃப் படத்தில் நடிப்பதற்கான கதாநாயகன் கிடைக்காததினால் இவரே நடித்து இயக்கவும் செய்தார். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அதன் பிறகு 2004 தன்னுடைய இதற்கு முன்பான தயாரிப்பான பொக்கிசம் படத்தில் இவர் நடித்து 2009ஆம் ஆண்டு வெளிவந்தது. இதனைத் தொடர்ந்து பிரிவோம் சந்திப்போம், ராமன் தேடிய சீதை, யுத்தம் செய், திருமணம் போன்ற பல திரைப்படங்களில் நடிகராக இவர் நடித்திருக்கிறார். இவருடைய தவமாய் தவம் இருந்து படம் அப்பா அம்மா பற்றிய அற்புதமான திரைக்காவியம். இயக்குனர் சேரன் வாழ்வில் நடந்த ஒரு அதிசயமான விஷயம். சேரனின் வாழ்க்கையில மிக கஷ்டமான காலம் என்று எதையும் பிரித்து சொல்ல முடியாதாம். இவர் எதிர்கொண்ட இன்ப துன்பங்கள் இவை அனைத்தையும் சந்தோஷமாக அனுபவித்து அதை எதிர்கொள்ளக்கூடியவர்.
இவர் தன்னுடைய வாழ்க்கையில சந்தித்த மகிழ்ச்சியான தருணம் பற்றி அண்மையில ஒரு சேனலில் பேசியிருந்தார். அதுல துன்பமான காலகட்டங்களை இவருக்கான அனுபவமாக இவர் எடுத்துக்கொள்வாராம். அதிலிருந்து நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகையால் இறப்பை தவிர சோகமான காலகட்டம் வேறு ஒன்றுமே யாருக்கும் இருக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். காரணம், இறப்பு ஒன்று மட்டும்தான் மனதை அழுத்தி கொண்டே இருக்கும். மற்ற எல்லா விஷயங்களையும் நம்முடைய முயற்சிகளால் நாம் கடந்து வந்து விட முடியும். மகிழ்ச்சியான தருணம் சேரனின் வாழ்க்கையில நிறைய இருக்கிறதாம். அப்படிதான் இவர் ஒவ்வொரு படத்திற்கும் போட்ட முயற்சியும் அந்தந்த படத்திற்கு மக்கள் கொடுத்த பெரிய வரவேற்பினால் இவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. சேரனின் அம்மா அப்பாவை அழைத்து கொண்டு அவர்கள் முன்னால் தேசிய விருது வாங்கியதை என்றைக்கும் சேரனால் மறக்கவே முடியாதாம். வெற்றி கொடிக்கட்டு படத்திற்காக இவருக்கு தேசிய விருது அறிவித்திருக்கிறார்கள். அதனை வாங்குவதற்காக சேரனின் அம்மா அப்பா அங்கு சென்றிருக்கிறார்கள். அன்றைய தினம் டிசம்பர் 12ஆம் தேதியாக அமைந்திருக்கிறது. டிசம்பர் 12ஆம் தேதி தான் சேரன் பிறந்த நாள். சரியாக 7:20 மணித்துளிகளுக்கு சேரன் அவர்கள் பிறந்திருக்கிறார். அதே மணித்துளிகளில் தான் அவருக்கு தேசிய விருது கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது அவருடைய வாழ்க்கையில் நடந்த மிக ஒரு அற்புதமான அதிசயமான விஷயமாக அவர் சொல்லுகிறார். சேரனின் இயக்கத்தில் வெளியான ஒரு படத்தால சேரனுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் பட வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கிறார். அந்த படத்தின் பெயர் தேசிய கீதம். முரளி நடிப்பில் வெளியான இந்த படம் 1998ஆம் ஆண்டு வெளியானது. இந்த படத்தின் கதைப்படி முதலமைச்சரையும் அவரது குடும்பத்தையும் கடத்தி ஏதோ ஒரு கிராமத்திற்கு அழைத்து செல்வது பற்றியது. அரசியலமைப்பை சரி செய்ய ஒரு புரட்சிகர கிராமவாசியாக முரளி இந்த படத்தில் நடித்திருப்பார். படம் வெளியாகி அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போது திரு கருணாநிதி ஆட்சியில் இருக்க அந்த படத்தை காங்கிரஸ்காரர்கள் கொண்டாடி தீர்த்தார்களாம். இவர்கள் கொண்டாட்டமே இது கலைஞருக்கு எதிரான படம் என்று மாறியிருக்கிறது. உடனே கலைஞர் சேரனை அழைத்து, ஏன் இப்படி படம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டாராம். அதற்கு சேரன், ஐயா நீங்க பராசக்தி படத்திலிருந்து சமூகம் சார்ந்த படங்களை கொடுத்துருக்கிறீங்க, அரசாங்கத்துக்கு எதிராகவும் வசனம் எழுதியிருக்கிறீங்க, அதை போலத்தான் நானும் இந்த படத்தை எடுத்திருக்கிறேன். அரசியல் திட்டங்கள் சரிவர மக்களுக்கு போய் சேரலை, அது சம்பந்தமான ஒரு மனு மாதிரி இந்த படம் என்று சேரன் கலைஞரிடம் விளக்கி இருக்கிறார். இதை கேட்டதும் கலைஞர் சரிப்போ என்று சொல்லி அனுப்பிவிட்டாராம். இருந்தாலும் இது பெரும் பிரச்சனையாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இவருக்கு யாரும் படம் தரவே இல்லையா. ஏனென்றால் கலைஞர் கோவித்துக் கொள்வார், அதனால எதிர்ப்பை நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு எந்த ப்ரொடியூசரும் சேரனுக்கு படம் கொடுக்க யோசித்திருக்கிறாங்க. அதற்கு பின்பு தான் இவர் மறுபடியும் படங்கள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இயக்குனர் சேரன் அவர்கள் திரைப்பட விழாவில் கலந்து கொண்டு ஒரு முறை பேசிய போது பெரிய விமர்சனத்துக்குள் சிக்கிக் கொண்டார். அந்த பிரச்சனை, இலங்கை தமிழர்களுக்காக இங்க நாங்கள் எல்லாம் திரையுலகமே குரல் கொடுத்திருக்கிறோம், எங்களுடைய எல்லாவற்றையும் இழந்து விட்டு நாங்கள் போராடி இருக்கிறோம், ஏன் இதையெல்லாம் பண்ணினோம் அப்படின்னு எங்களுக்கு அருவருப்பாக உள்ளது என்று இவர் முறையற்ற டிவிடி மற்றும் இணையதள படங்களை பதிவேற்றம் செய்பவர்களை குறித்து அது இலங்கை தமிழர்களை குறிப்பிட்டது போல இவர் பேசியது சர்ச்சையை உருவாக்கியது.
பின்னர் தான் குறிப்பிட்டது குறிப்பிட்ட சிலரை தான், ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்களையும் அல்ல என்று சேரனால் மறுப்பு வெளியிடப்பட்டது. ஆயினும் இலங்கை தமிழர்கள் சார்பில் சேரன் போராட்டத்தையும் முறையற்ற டிவிடி இந்த விஷயத்தையும் தொடர்பு படுத்தி இருக்கக்கூடாது என்றும் வியாபாரத்தையும் போராட்டத்தையும் சேர்க்க வேண்டாம் என்றும் அவருடைய எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சேரன் அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள் பாரதி கண்ணம்மா, பொற்காலம், தேசிய கீதம், வெற்றி கொடிகட்டு, பாண்டவர் பூமி, சொல்ல மறந்த கதை, ஆட்டோகிராஃப், தவமாய் தவமிருந்து. நடித்த திரைப்படங்கள் அழகாயிருக்கிறாய் பயமாயிருக்கிறது, மாயக்கண்ணாடி, ஆடும் கூத்து, பிரிவோம் சந்திப்போம், ராமன் தேடிய சீதை, பொக்கிசம், யுத்தம் செய், முரண், சென்னையில் ஒரு நாள், மூன்று பேர் மூன்று காதல், கதை திரைக்கதை வசனம் இயக்கம், JK எனும் நண்பனின் வாழ்க்கை, ராஜாதி ராஜா, திருமணம், மிக மிக அவசரம், ராஜாவுக்கு செக். இவர் 2019ஆம் ஆண்டு பிக் பாஸில் கலந்து கொண்டிருக்கிறார். இவருடைய வெற்றி கொடிகட்டு, ஆட்டோகிராஃப் மற்றும் தவமாய் தவமிருந்து போன்ற திரைப்படங்கள் தேசிய திரைப்பட விருதுகள் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவே பெரும் கலைஞனான இயக்குனர் மற்றும் நடிகர் சேரனின் வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.